எல்லோருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் ஸ்ரீ ராகதேவி. இந்த மந்திரமும் அதனுடைய பலன்களும் என்ற இந்த தொகுப்பு காணொளிகள் முந்தைய பதிவுகளை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். தயவு செஞ்சு அதை போய் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு காணொளிக்கு முன்னாடி நான் வந்து சில மந்திர தகவல்களை அதில் பதிவிட்டிருக்கேன். அது உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன். அதே நேரத்தில் ஒவ்வொரு காணொளியிலும் நான் சொல்கின்ற மந்திரங்களை எழுத்தின் வடிவிலும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா அதை எடுத்து சொல்லணும்னு ஆசைப்படுறவங்க அதை எழுதி அதை பாராயணம் பண்ணலாம். நற்பலன்கள் தரக்கூடிய மந்திரங்களை உங்களோடு இனி வரும் காணொளிகளில் நான் பகிர்ந்து கொள்வேன். அதற்கிடையில் மற்ற தெய்வங்களின் மகிமைகளையும் பகிர்ந்து கொள்கின்றேன். அந்த காணொளிகளையும் நீங்கள் போய் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது எனக்கு இன்னும் ஊக்கத்தை தரும். ஏன்னா மக்களுடைய ஆதரவு இருந்தால் தான் எனக்கு அது ஊக்குவிப்பாக இருக்கும். சரி வாங்க இன்னைக்கோட காணொளிக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மந்திரம் எந்த தெய்வத்துடையது என்பதை பார்ப்போம் வாருங்கள். நாம் எல்லாருமே இப்போ வந்து நவராத்திரி கொண்டாட்டத்தில் இருப்போம். அதனால முப்பெரும் தேவியர்களோட மந்திரத்தை நாம் அறிந்து கொள்வது இந்த தருணத்தில் சால சிறந்ததுன்னு நான் நினைக்கிறேன். அதில் முதன்மையாக துர்கை அன்னையுடைய மந்திரத்தை தெரிந்து கொள்வோம். நம் அன்னை ஆதி பராசக்தி துர்கையாக அவதரித்த அவளின் மூல மந்திரமானது ஓம் தும் துர்காயை நமஹ. இந்த துர்கை அன்னையின் காயத்ரி மந்திரமானது ஓம் கார்த்தியாயனாய வித்மஹே கன்யகுமாரி ச தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். அனைத்து அம்பிகை பூஜைகள் முடிவில் நாம் மங்களத்தை வேண்டி சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் உண்டு. அதையும் துர்கை அன்னை வழிபாட்டில் நீங்கள் சேர்த்து கொள்வது சாலச் சிறந்தது. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
இங்கு நான் சொன்ன மூல மந்திரமும் காயத்ரி மந்திரமும் அதற்கு உரிய பலன்கள் யாவை என்று இப்பொழுது பார்ப்போம். நம் வாழ்வில் ஏற்படும் துயரங்கள், துன்பங்கள் விலகும். எதிரிகளின் தொல்லை அகலும். நாகதோஷம், மாங்கல்ய தோஷம், திருமண தடை, திருமண தோஷம் நீங்கும். ராகு காலத்தில் எலுமிச்சை பழத்தின் தோலில் விளக்கேற்றுவது நாம் எல்லோரும் அறிந்ததே. அப்படி துர்க்கை அன்னைக்கு ராகு காலத்தில் வழிபடுவது மிக சிறப்பு. மேற்கண்ட நான் சொன்ன அனைத்து தோஷங்களும் நீங்குவதற்கு இதுவே சிறந்த பரிகாரமும் ஆகும். அதே வேளையில் இந்த மந்திரம் ராகு காலத்தில் ஜபிப்பது எல்லா நினைத்த காரியங்களையும் நிறைவேற்றி கொடுக்கும். இந்த துர்கை அன்னையின் மாத சிறப்பு பத்திரங்கள், நெய்வேத்தியங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி துர்கை என்ற இந்த பெயரின் விளக்கத்தை கொஞ்சம் பார்க்கலாம். துர்கம் என்ற சொல்லுக்கு அகழி என்று பெயர். புராதனமாக கோட்டைகளை சுற்றி பாதுகாப்பு வளையமாக இருக்கும் ஆழமான நீர்நிலையே அகழி என சொல்வார்கள். பகைவர்கள் நாட்டுக்குள் நுழையாதபடி தடுக்கக்கூடிய அரண்களில் அகழியும் ஒன்று. அப்படிப்பட்ட இந்த அகழியைப் போலவே அன்னை துர்கையை வழிபடும் பக்தர்கள், அவளுடைய பிள்ளைகள் அல்லவா நம்ம எல்லாரும், நம்ம காப்பாத்துறதுக்கு, அதாவது பகைவர்கள் நம்மளை அண்டாமல் இருக்கவும் ஆபத்து நம்மை அண்டாமல் இருக்கும்படி நம்மை காப்பாற்றுவதற்கும் பாதுகாப்பதற்கும் காரணத்தாலேயே பராசக்தியின் வடிவத்தை துர்கையாக வணங்குகின்றோம். மேலும் புராண கதைகளை எடுத்துக்கொண்டால் துர்கமன் என்று ஒரு அசுரன் இருந்தான். தேவர்களை துன்புறுத்திய அவனை அன்னை ஆதி பராசக்தி துர்க்கை அம்சமாகவே அவனை அழித்ததால் அவளை துர்க்கை என்று நாம் போற்றுகின்றோம். இந்த துர்க்கை அன்னையை வழிபடுவதனால் என்னென்னலாம் கிடைக்கும்ங்கிறத துர்க்கையை வழிபட்டவங்களை நீங்கள் கேட்டாதான் தெரியும். ஏன்னா அன்னை ஆதி பராசக்தியை நான் பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. அவளுடைய ஒவ்வொரு வடிவத்திலும் ஒவ்வொரு விதமான சக்திகள் அடங்கி உள்ளது. அவளை நீங்கள் எப்படி இருந்து கூப்பிட்டாலும் ஓடி வந்து விடுவாள். ஏன்னா அவள் நம்முடைய தாயானவள். அப்படிப்பட்ட இந்த துர்க்கை அன்னையுடைய மந்திரத்தை பார்த்தோம், விளக்கத்தை பார்த்தோம். இப்பொழுது அவளுடைய சிறப்பு தினங்கள் யாவை என்று பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் தினந்தோறும் வருகின்ற ராகு காலத்தில் வழிபாடு செய்யலாம். நீங்கள் இந்த ராகு காலத்தை வந்து கலண்டர்லேயே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். மாத கலண்டர்லேயே வந்து திங்கள் முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை அவரவர் நாட்டின் நேரத்தின்படி அந்த ராகு கால நேரங்கள் போடப்பட்டிருக்கும். அதை நீங்கள் வந்து பயன்படுத்தி இந்த பூஜைகளை செய்யலாம். பூஜை செய்ய முடியவில்லைன்னா கூட ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு கூட நீங்கள் இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணலாம். அன்னை துர்க்கையை மனதினுள் ஆத்மாக்குள் செலுத்தி உங்கள் ஆக்ஞா சக்கரத்தில் அவளை நிறுத்தி நீங்கள் இந்த மந்திரங்களை பாராயணம் செய்யலாம். அன்னை துர்க்கையின் மாத சிறப்பு நாட்களானது அஷ்டமி திதி, நவமி திதி தினங்கள். வருட சிறப்பானது நவராத்திரி என்பது எல்லோரும் அறிந்தது. இவளுக்கு உரிய பத்திரம் தாழம்பூ, தாமரை, செந்நிற புஷ்பங்கள். எந்த சிவப்பு நிற புஷ்பமாக இருந்தாலும் துர்கை அன்னைக்கு நாம் சாற்றலாம். மல்லிகைப்பூ கூட அவளுக்கு சாற்றலாம். வாசனை மலர்கள் கண்டிப்பாக அன்னைக்கு சாற்றலாம். அன்னை துர்கைக்கு உரிய நெய்வேத்தியங்கள் கற்கண்டு சர்க்கரை பொங்கல், அவல் பொங்கல். இவளது வாகனமானது சிங்கம். இந்த அன்னையை நவதுர்கை வழிபாட்டில் மிக சிறப்பாக பூஜைகள் செய்வார்கள். அதில் சிவதுர்கை என்பவள் திரிசூலமும் உடுக்கையும் கையில் ஏந்தியிருப்பாள். விஷ்ணு துர்கை என்பவள் கையில் சங்கு சக்கரம் வைத்திருப்பாள். இதுவரை அன்னை துர்கையின் மூலமந்திரம், காயத்ரி மந்திரம் மற்றும் மங்களத்தை வேண்டி பூஜை செய்ய வேண்டிய மந்திரங்களை பார்த்தோம். அதற்குரிய பலன்களையும் பார்த்தோம். அவளுக்கான நெய்வேத்தியங்கள், பத்திரங்களையும் பார்த்தோம். அடுத்த காணொளியில் மகாலட்சுமி அன்னைக்கு உரிய மந்திரங்கள், பத்திரங்கள், நெய்வேத்தியங்களை காணலாம். நவராத்திரியை சிறப்பாக அன்னையிடம் சரணாகதம் அடைந்து கொண்டாடுங்கள். வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அன்பு ஸ்ரீ ராகதேவி. வணக்கம்.